வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று இரண்டு பெரும் விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது செம்மணியில் இன்று என்ன நடைபெற்றது, செம்மணியில் தற்பொழுதைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக பார்க்க போகிறோம். இரண்டாவது விடயம், கருணா பிள்ளையானின் நெருங்கிய சகாவாக இருந்து இந்த இனிய பாரதியின் கைது, எதற்காக இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த செம்மணி இன்றைய பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது? செம்மணியிலே பல மனித புதைகுழிகள் இருக்கின்றன என்று அதனது ஆய்வாளர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இப்பொழுது அந்த இடம் மனித புதைகுழி இருப்பிடமாக பிரகடனப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இன்று 12வது நாளாகவும் அந்த தோன்றுகின்ற பணி அங்கே இடம்பெற்றிருக்கிறது. 12வது நாளிலே மொத்தமாக 54 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றில் பல்வேறுபட்ட எலும்புக்கூடுகள் இன்னும் இருக்கலாம் என்று சந்தேகப்படுகிறது. பெய்து வருகின்ற மழை காரணமாக அந்த மழை நீரை வெளியேற்றுவதற்காக ஒரு கால்வாய் தோண்டப்பட்டது. கால்வாய் தோண்டுவதற்காக அகலமாக்கப்பட்ட இடத்திலிருந்து மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இன்னும் அடையாளப்படுத்தப்படாத பல்வேறு இடங்களிலே இந்த மனித எலும்புகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதுவும் 2 அடி 3 அடி ஆழத்திலே தாக்கப்பட்டதாக இந்த மனித எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன. மிக மிக அவசரமாக கொண்டு வந்து இவை தாக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் எத்தனை இடங்களில் இந்த மனித எலும்புக்கூடுகள் இருக்கின்றனவோ தெரியாது என்பது தொடர்பாக இப்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது தவிர இந்த செம்மணியிலே இடம்பெற்று வருகின்ற இந்த ஆய்வு பணியிலே பல்வேறுபட்ட சொல்ல முடியாத பல விடயங்கள் இங்கே இடம்பெற்று வருகின்றன. பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்கள் பாவிக்கப்பட்டு வருகின்றன. புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கின்ற பல்வேறுபட்டவர்கள் இவற்றுக்கான பங்களிப்பினை செய்து வருகிறார்கள். அது தவிர இங்கே மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் யாழ்ப்பாணம் மருத்துவப்படத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கேதான் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள், மருத்துவ பீட மாணவர்கள், அதே வழியில் தொல்லியல் தொடர்பான நிபுணர்கள் என்று பல்வேறுபட்டவர்கள் இந்த தோன்றுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறுவர்களாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இன்னும் பல மர்மங்கள் இந்த செம்மணியில் புதைந்திருக்கிறது. காலப்போக்கிலே அவை தெரிய வரும் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்த இனிய பாரதியின் கைது. இனிய பாரதியின் கைது எதற்காக இடம்பெற்றிருக்கிறது, ஏன் இடம்பெற்றிருக்கிறது, இது தொடர்பாக நீங்கள் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்று பலர் தெரிவித்திருந்தீர்கள். அவற்றுக்கு விடையாகத்தான் இன்றைய காணொலி.
இனிய பாரதி பல்வேறு கொலை கொள்ளை சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டவர். அது எல்லோருக்குமே தெரியும். தமிழ் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து இவர்கள் பிரிந்து வந்ததன் பிற்பாடு 2004ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பல்வேறு சமூக விரோத செயல்களிலே இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பலரை கடத்தி கொலை செய்தமை, கப்பம் பெற்றமை, கருணா பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய ஒரு முக்கியமான நபராக இவர் பார்க்கப்பட்டார். அது தவிர ஒரு குடும்பத்தை கொலை செய்து அவர்களை அவர்களது வீட்டிற்குள்ளே புதைத்து அதன் மேல் கொங்கிரீட் போடப்பட்ட சம்பவம் இவராலே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர மிக பெரும் ஒரு சம்பவம் தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழரசு கட்சியின் உங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த வேளையில் தமிழரசு கட்சி அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த வேளையில் இருந்த உதயகுமார் அம்பாறை திருக்கோவில் சபையினுடைய தவிசாளராக இருந்தவர். இவர் 28/6/2007 அன்று கைகள் வெட்டப்பட்ட நிலையில் கூறிய ஆயுதம் ஒன்றினால் பின்பகுதியில் தாக்கப்பட்டு குண்டு வீசப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையின் பின்னணியில் யார் இருந்தார்கள்? இந்த கொலை எதற்காக இடம்பெற்றது? இன்று தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கே இப்படி ஒருவர் இருந்தார் என்பது தெரியுமோ தெரியாது. தங்களது உறுப்பினர்கள் தொடர்பான கொலைகளை பேசுவதற்கு கூட திராணியற்றவர்களாக இன்று தமிழரசு கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தமிழரசு கட்சியிலே இயங்கி வந்த தமிழ் மக்களுக்காக மிகவும் பாடுபடுகின்ற அம்பாறை மாவட்ட பகுதியில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் கொள்ளைகள் தொடர்பாக துணிந்து குரல் கொடுத்து வந்த இந்த உதயகுமார் இனிய பாரதி என்கின்ற இந்த நபரால் கொலை செய்யப்பட்டார். அவர் கொலை செய்யப்பட்ட வேளையில் அவர்னால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கையெழுத்து பிரதி, அதாவது டயரி, அந்த டயரி அப்பொழுது குற்றத்தடுப்பு பிரிவிலே இயங்கியவர்களிடம் அவரது மனைவியால் கையளிக்கப்பட்டது. ஆனால் அது தொடர்பான எந்த விதமான சேர்க்கைகளும் அவரது விசாரணையில் சேர்க்கப்படவில்லை. அது தவிர இந்த உதயகுமார் கொலை அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. அரசு தரப்பில் இருந்த அரச புலனாய்வு பிரிவினராலும் போலீஸ் பிரிவினராலும் எந்த விதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படாது. சாதாரணமாக உதயகுமார் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்கின்ற சம்பவம் மட்டும் தெரிவிக்கப்பட்டு அவரது ஃபைல் மூடப்பட்டு விட்டது. இப்பொழுது அந்த கோப்பு மீண்டும் தோண்டப்பட்டிருக்கிறது. அதில் முக்கிய சாட்சியாக இருந்த அந்த டயரி எந்த விதமான குற்றப்பத்திரிகைகளோடும் அவை சேர்க்கப்படவில்லை, சான்று பொருட்களிலும் அவை காணப்படவில்லை. அப்படியானால் உதயகுமாரின் மனைவியால் ஒப்படைக்கப்பட்ட அந்த டயரி எங்கே சென்றது? எனவே இவை தொடர்பான விசாரணைகள் தான் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு அங்கமாகத்தான் இப்பொழுது இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு சம்பவங்கள் இவரின் பின்னால் இருந்தாலும் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பது இவற்றின் அடிப்படையில் தான். அது தவிர பல புலனாய்வாளர்களையும் அப்பொழுது இவர்களோடு சேர்ந்து இயங்கியதாக சொல்லப்படுகின்ற இராணுவத்தினர், இராணுவ புலனாய்வு பிரிவினர், போலீஸ் அதிகாரிகள் போன்றவர்களும் கைது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல கைதுகள் இப்பொழுது மட்டக்களப்பு பகுதியிலே இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. மிக பெரும் ஒரு கொலை அந்த 2004ஆம் ஆண்டு பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவை தொடர்பான விசாரணைகளுக்காகவே இவர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலர் குடும்பமாக, பலர் தனியொருவராக, தமிழ் தேசியம் பேசியவர்களாக, பல பாடசாலை அதிபர்கள், கிராம சேவகர்கள் என்று பலர் இந்த இனிய பாரதியால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலை பட்டியல் நீண்டதொரு கொலை பட்டியல் இருக்கிறது. பிள்ளையான் குழுவோடும் சேர்ந்து இயங்கிய பிள்ளையானின் வலதுகரமாக இயங்கியவர் தான் இந்த இனிய பாரதி. இவர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். குற்ற புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் பல்வேறுபட்ட குற்றங்கள் இவர் மீது இப்பொழுது சுமத்தப்பட்டிருக்கிறது. அது தவிர இவரோடு சேர்ந்து இயங்கிய இராணுவ புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி ஒருவரும் மிக விரைவிலே கைது செய்யப்பட இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு ஆயுதங்கள் எடுத்து சென்று ஒரு பிரிவினரை கொலை செய்கின்ற வேளையில் இந்த போலீஸ் புலனாய்வாளர்கள், போலீஸ் அதிகாரிகள், அதிரடிப்படையினர் எங்கே சென்றிருந்தார்கள் என்கின்ற கேள்வி இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் ஒன்றாக இருக்கின்ற, மக்களுக்கு எதிராக செயற்பட்டு வருகின்ற எல்லோரையும் எந்த வேளையில் மக்களுக்கு எதிராக யார் செயற்பட்டிருந்தாலும் அவர்களை கைது செய்வோம் என்ற அந்த அனுராவின் அரசாங்கத்தின், அந்த அனுரா அரசாங்கத்தின் கூற்று இப்பொழுது மெய்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர் தங்களுக்கு அதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முற்படுகிறார்கள். எங்களது வற்புறுத்தலிலே இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன என்று இல்லை. அனுரகுமார அரசாங்கம் தெரிவித்ததன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த கைதுகள் இடம்பெற்று வருகின்றன என்று அவர்கள் தரப்பிலே நியாயப்படுத்தப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளை, இன்னும் பல கைதுகள், திடுக்கிடும் சம்பவங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தெரிவித்துக் கொள்ளலாம். எனவே அடுத்து வருகின்ற காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.